பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலும் கூட உங்களை நான் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் வேதாகமத்திலிருந்து கதவுகளை குறித்து, வாசல்களை குறித்து, டோர்களை குறித்து நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். நம்முடைய வீட்டின் வாசல்கள் எப்பொழுதும் பூட்டப்பட்டு இருக்க வேண்டும். வீட்டின் வாசல் பூட்டப்படவில்லை என்றால், திறந்திருந்தால் திருடன் உள்ளே வருவான். எல்லா மிருகங்களும் உள்ளே வரும் இல்லையா? பாம்பு வரும் இல்லையா? பல்லி வரும், பூச்சி வரும், எலி வரும், ஓணான் வரும். எல்லாமே நம்முடைய தேசத்தில் நம்முடைய வீடுகளுக்குள் ஈஸியாக அணில் கூட வந்துட்டு போகும். எனக்கு அருமையானவர்களே, இப்படி நம்முடைய வீட்டுக்குள் எல்லாம் ஏறி இறங்குவதற்குள்ள வீடு அல்ல. நம்முடைய வீடு நாம் வாழ்வதற்குரிய வீடு. நம் வீடு சமாதானமா இருக்கும் வீடு. தேவன் சொல்லியிருக்கிறார், உன் வீட்டு சமாதானத்தோடு இருக்கிறதை காண்பேன். இதை நான் விரும்புகிறாள், என்றென்றைக்கு இங்கே வாசம் பண்ண விரும்புகிறேன். இந்த வீட்டிற்கு தலைவர் நான் என்று கிறிஸ்து சொல்லியிருக்கிறார். இப்படி நாம் வேதத்தில் இந்த அநேக காரியங்களை வீட்டை குறித்து நாம் தியானிக்கும் போது நம்முடைய வீடு, நம்ம குடும்பம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்றால் நம்முடைய வீட்டு வாசல்கள் அடைக்கப்பட வேண்டும். இன்றைக்கும் நேற்றைக்கு வேதத்தில் பார்த்தோம், நோவாவும் குடும்பத்தையும் பாதுகாக்கும்படி ஆ தேவனாகிய கர்த்தர் பேழையை அவருடைய கைகளாலே அந்த வாசலை அடைத்தார். அவர் அடைத்த வாசலை ஒருவனும் திறக்க முடியாது. அவர் பூட்டின வாசலை ஒருவனும் திருப்பி பூட்டவும் முடியாது. அவர் பூட்டினால் திறக்கவும் முடியாது. அவர் திறந்தால் ஒருவனும் பூட்ட முடியாது. நம்முடைய பாதுகாப்புக்காக, ஆசீர்வாதத்திற்காக என் தேவனாகிய கர்த்தர் வாசல்களை அடைக்கிறவர். இன்றைக்கும் வேதத்திலிருந்து நாம் பார்க்கலாம், இன்னொரு வாசலை பார்க்கலாம். நீங்களும் உங்கள் குடும்பம் பாதுகாக்கப்பட வேண்டுமா? வியாதியிலிருந்து, போராட்டத்திலிருந்து நீங்கள் விடுவிக்கப்பட வேண்டுமா? என் தேவனாய் கர்த்தர் இன்னொரு கதவை குறித்து சொல்லுகிறார். பார்க்கலாமா? வேதத்திலிருந்து யாத்திரையாகமம் பனிரெண்டாம் அதிகாரம் ஏழிலிருந்து பதிமூன்று வரையில் நீங்கள் வாசித்து பாருங்கள். ஆனால் பதிமூன்றாவது வசனம், நீங்கள் இருக்கும் வீடுகளில் அந்த இரத்தம் உங்களுக்காக அடையாளமாய் இருக்கும். அந்த இரத்தத்தை நான் கண்டு உங்களை கடந்து போவேன். நான் எகிப்து தேசத்தை அழிக்கும் போது அழிக்கும் வாதை உங்களுக்குள்ளே வராதிருக்கும். ஆமேன், அல்லேலூயா, ஸ்தோத்திரம். ஆடை வெட்டி அதனோட ரத்தத்தை நீங்கள் நிலைக்கால்கள் மேற்சட்டங்களில் தெளித்து நிலைக்கால்களில் பூசும் பொழுது சங்காரக்காரன் கடந்து போவான் என்று சொல்லுகிறார். எகிப்திற்குள் வந்த வாதைகள் ஒன்றும் உங்களுக்கு வராது என்று சொல்லுகிறார். பாருங்கள், இது அடுத்த கதவு, நம்முடைய பாதுகாப்புக்கான அடுத்த கதவு. மோசேயின் காலத்திலிருந்து வருகிறது இந்த கதவு. எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து இஸ்ரவேலர்களை வெளியேற்றும்படி மோசேக்கு தேவன் அறிவு அறிவுறுத்துகிறார். அவர்கள் புறப்படுவதற்கு முந்தைய இரவு தேவன் பஸ்காவை நிறுவுகிறார். அது ஒரு களங்கமற்ற ஆட்டுக்குட்டியை பலியிட்டு அதன் ரத்தத்தை அவற்றின் கதவுகள் சட்டங்களில் பூசுவதை அவர் சொல்லுகிறார். இந்த அறிவுறுத்துதல், இந்த அறிவுரையை அவர்கள் கேட்கும் போது எகிப்திற்கு வந்த பத்தாவது வாதையிலிருந்து அவர்கள் காப்பாற்றப்பட்டார்கள். அருமையானவர்களே, மோசே சொன்னதை கீழ்ப்படிந்து இஸ்ரவேலர்கள் தங்களுடைய கதவுகளில் பாதுகாப்புக்காக ஆட்டுக்குட்டியின் ரத்தத்தினால பூசப்பட்ட பொழுது அந்த ரத்தத்தினால் அது மூடப்பட வேண்டியதாயிருச்சு.
வாசல் ரத்தத்தினால் மூடப்பட்டிருக்கிறது. அந்த வாசல் ரத்தத்தினால் மூடப்பட்டிருக்கிறதை கண்டு சங்காரக்காரன் கடந்து போனான். கர்த்தருடைய நியாய தீர்ப்பு வரப்போகிறது அதி சீக்கிரத்தில் என்று இது நமக்கு ஒரு அறிகுறியாக சொல்லப்படுகிறது. எந்த வீடு கர்த்தருடைய சத்தத்தை கேட்டு அவருடைய வருகையின் போது இது ஆயத்தமா இருக்கப்பட்டு எடுத்துக்கொள்ளப்பட வேண்டுமோ அந்த வீடு புதிய ஏற்பாட்டில் கிறிஸ்துவின் ரத்தத்தினால இன்றைக்கு நீங்களும் நானும் ஆட்டுக்குட்டியின் ரத்தத்தினால் மீட்கப்பட்டதற்கு அடையாளமாக வேதத்தில் எபிரேயரிலும் இதேதான் சொல்லப்படுகிறது. எபிரேயர் பதினொன்றாம் அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனம் நீங்கள் வாசித்து பாருங்கள். விசுவாசத்தினாலே முதற் பேரானவைகளை சங்கரிக்கிறவன் இஸ்ரவேலரை தொடாதபடிக்கு அவன் பஸ்காவையும் இரத்தம் பூசுதலாகிய நியமத்தையும் ஆசரித்தான். ஆமேன், அல்லேலூயா, ஸ்தோத்திரம். இன்றைக்கும் நமக்கு பஸ்கா நம்முடைய இயேசு கிறிஸ்துங்க. அவருடைய சரீரம் நமக்கா சிலுவையில் அறையப்பட்டிருக்கிறது. அந்த கிறிஸ்துவின் ரத்தத்தையும் சரீரத்தையும் நீங்கள் வீடுகள் தோறும் அப்பம் பிட்குதல் அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் வாசித்திருப்பீர்கள். வீடுகள் தோறும் கிறிஸ்துவின் ரத்தத்தை பேசுவதும் அப்பத்தை பிட்பதும் பந்தியில் பங்கு கொள்ளும் பொழுது அந்த ரத்தம் உங்கள் வீட்டின் நிலைக்கால்களில் பூசப்பட்டாயிருச்சு. நீங்கள் வாயில் சொல்லும் போதே அன்றைக்கு அவர்கள் தெளித்தார்கள். இன்றைக்கு கிறிஸ்து இயேசு சிலுவையில் ஏற்கனவே சிந்திவிட்டார். கிருபாசனத்திலிருந்து பரிந்து பேசுகிற ரத்தத்தை வீட்டுக்குள்ள உட்கார்ந்து நீங்கள் கர்த்தருடைய பந்தியில் இதை நான் வருமளவு நினைவு கூறுங்கள் என்று இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். இது என் மரணத்தை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள் என்று சொல்லியிருக்கிறார். அவர் சீஷர்களோடு அவர் சிலுவைக்கு செல்வதற்கு முன்பதாகவே இது யோவான் ஆறாம் அதிகாரம் ஐம்பத்தி ஒன்னு ஐம்பத்தி ரெண்டு வரையில் சொல்லியிருக்கிறார். என்னுடைய சரீரத்திற்கு அடையாளமான இந்த அப்பத்தையும் என்னுடைய ரத்தத்திற்கு அடையாளமான இந்த ரத்தத்தையும் நீ பானம் பண்ணும்போது நான் உன்னிலும் நீ என்னிலும் நிலைத்திருப்பாய் என்று சொல்லியிருக்கிறார். அப்பொழுது வீட்டுக்குள் ரத்தத்தை பேசும்போதும் கர்த்தருடைய பந்தி அனுதினம் எடுக்கும் போதும் உன்னோட வீட்டை நிலைக்கால்கள் ரத்தம் பூசப்பட்ட ஆயிருச்சு, உன் வீடு பூட்டப்பட்ட ஆயிருச்சு. இது கிறிஸ்துவே வந்து உன் வீட்டை பூட்டுகிறார். உன் வீட்டை பூட்டி உன் வாத வாசலை அடைத்து உன் தாழ்பாள்களை பலப்படுத்தி உன் வீட்டில் உள்ள பிள்ளைகளை பாதுகாப்பேன் என்று சொல்லியிருக்கிறார். எனக்கு அருமையானவர்களே, இன்றைக்கு நீங்களும் உங்கள் குடும்பங்களும் பாதுகாக்கப்பட வேண்டும் என்றால் கிறிஸ்துவின் ரத்தத்தை பற்றி வீட்டில் பேசுங்கள், தியானிங்கள், கிறிஸ்துவின் ரத்தத்தை பந்தியில் பங்கு கொள்ளுங்க. உங்கள் நிலக்கால்கள் பூட்டப்பட்டிருக்கும். இது கிறிஸ்துவே வந்து உங்கள் நிலக்கால்களை பூட்டியிருக்கிறார். இன்றைக்கு இந்த இரண்டாவது டோர், குடும்பம் பாதுகாக்கப்பட வேண்டுமா? பிள்ளைகள் பாதுகாக்கப்பட வேண்டுமா? வீட்டில் கிறிஸ்துவின் ரத்தத்தை பேசுங்கள், தியானிகள், கர்த்தருடைய பந்தியில் பங்கு கொள்ளுங்கள். அவருடைய வருகைக்கு அடையாளமா இருக்கிறபடியால் அநேக காரியங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. அவர் வருகை அது சீக்கிரமா இருக்கிறது. அவருடைய பந்தியில் பங்கு கொள்ளுகிறவர்கள் இதில் குற்றமற்றவர்களாய் தன் பாவங்களை உணர்ந்து அறிக்கையிட்டு இயேசு கிறிஸ்து ரத்தம் எனக்காக என் பாவங்களுக்காக சிந்தப்பட்டது என்று சொல்லி இப்பொழுது நான் பாவம் செய்யாதவனாக நீதிமான இயேசுவின் பிள்ளையின் குடும்பமாகிவிட்டோம். சத்துருவுக்கு, பிசாசுக்கு, சாத்தானுக்கு, பொல்லாத ஆவிகளுக்கு என் வீட்டிற்குள் இடமில்லை என்று சொல்லி இயேசு ரத்தத்தை நீங்கள் பூசும் பொழுதும் இன்றைக்கும் அநேகர் நாம் இயேசு ரத்தத்திற்கு அடையாளமாக எண்ணெய் எடுத்து நிலைக்கால்கள் சட்டங்களை பூசுகிறோம். அதை நீங்கள் பூசும்போது நீங்கள் எந்த அளவுக்கு விசுவாசத்தோடு பூசுகிறீர்களோ உங்கள் வீடுகள் பாதுகாக்கப்படுகிறது. நம்முடைய விசுவாசம் தாங்க எல்லாவற்றை விடையும் பெரியது.
நீங்கள் இன்றைக்கு விசுவாசித்து கிறிஸ்துவின் ரத்தத்துக்கு அடையாளமாக உங்க வீடுகளில் இயேசு கிறிஸ்து ரத்தத்தை பூசுகிறேன் என்று சொல்லி எண்ணெய் எடுத்து ஜெபித்து பூசுவீர்கள் என்றால் கிறிஸ்துவின் ரத்தம் பூசப்பட்டிருக்கிறது. பிசாசுகள் கண்டு நடுங்கும். உங்கள் வீட்டுக்குள் வாதை வராது. பொல்லாத ஆவிகளும் சூனியக்காரிகளும் மந்திரவாதிகள் ஏவி விடுகிற எந்த ஒன்றும் உங்கள் எல்லைக்குள் வீட்டுக்குள் நுழையாதுங்க. உங்க வீடு தேவன் தங்கும் வாசஸ்தலம். தேவதூதர்கள் ஏறுகிறதும் இறங்குகிறதும் இருக்க போகிறது. இன்றைக்கு இந்த வாசலை குறித்து கேட்ட நீங்கள் விசுவாசிங்கள். வீட்டிற்காக ஜெபிங்கள், பிள்ளைகளுக்கு குடும்பக்காக ஜெபிங்கள், ரத்தத்தை குறித்து தியானிங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய சகோதரி இவாஞ்சலி ஷீலா ரொசாரியோ. உங்களுடைய வீடுகள் இன்றைக்கு இயேசு கிறிஸ்து ரத்தத்தினால் மூடப்பட்டிருக்கிறது. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிக்கட்டும். ஆமேன், ஆமேன், ஆமேன்.